நண்பர்களே, குற்றாலம் குளிக்க சீசனுக்கு வர போறீங்களா? நல்லாவே சீசன் போய்கிட்டு இருக்கு. எந்த அருவியில எந்த அளவுக்கான தண்ணீர் விழுந்துகிட்டு இருக்கு, எந்த அளவுக்கான கூட்டங்கள் இருந்துகிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, அதே மாதிரி நோட்டிபிகேஷன் வேணும்னா பெல் ஐக்கானையும் அமுக்கி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு உடனேக்கு உடனே நோட்டிபிகேஷன் உங்க கைக்குள்ளேயே வந்து சேரும். ஞாயிற்றுக்கிழமை ஐந்தருவி நல்லாவே தண்ணீர் வந்துகிட்டு இருக்கு. ஜில்லுன்னு ஒரு மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. விட்டு விட்டு வெயிலும் அடிச்சுக்கிட்டு இருக்கு. உங்கள் குட்டி. குற்றாலம் மெயின் அருவிக்கு பக்கத்திலே சிற்றருவி காலையில 7:30க்கு தான் திறப்பாங்க. ஆனா 7 மணிக்கே சுற்றுலா பயணிகள் ஏராளமானவர் காத்திருந்தாங்க. அந்தானிகளை வனத்துறை அதிகாரி 7:30க்கு திறந்தாங்க. திறந்ததும் சுற்றுலா பயணிகள் சீறி பாஞ்சதும் குளிக்க ஆரவாரத்தோட கிளம்பிட்டாங்க. தண்ணி நல்லாவே வருது. பெண்களுக்கும் ஆண்களுக்கும். தற்போது குற்றாலம் பகுதியெல்லாம் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. ஐந்தருவி பகுதியிலையும் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. உங்கள் குற்றாலம், உங்கள் coutralam kutty அனைத்து அருவியும். குற்றாலம் மெயின் அருவி ஞாயிற்றுக்கிழமை இன்று விடுமுறை நாட்கள்ல அதி பயங்கர கூட்டம் இருந்துகிட்டு இருக்கு. விலக இடம் இல்லை, அந்த அளவுக்கான கூட்டங்கள். சுற்றுலா பயணிகளை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் குடும்பத்தோட வந்த சுற்றுலா பயணிகள் அதிக அளவு. பெண்கள் வரிசை, ஆண்கள் கொஞ்சம் நெரிசல்ல குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. தண்ணீர் நல்லாவே வந்துகிட்டு இருக்கு. சில்லுன்னு ஒரு சாரல் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்பா அப்பா இள வெயில். உங்கள் குற்றாலம், உங்கள் coutralam kutty அனைத்து அருவியும் தினமும் சிற்றருவி காலையில திறந்துட்டாங்க. குற்றாலத்துல குளிக்க பிளான் பண்ணுவீங்களா? அருவி எந்த அருவியில எந்த மாதிரியான தண்ணீர் வருது, எந்த அளவுக்கான கூட்டங்கள் இருக்குன்னு உடனே ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணி அதே மாதிரி பெல் ஐக்கானே அமைக்க வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு உடனே ஒண்ணு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ தண்ணீர் புலி அருவியில அதிகரிச்சிருக்கு, குளிக்கலாம். கூட்டம் இருந்துகிட்டு இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை நாட்கள ஜில்லுன்னு ஒரு கிளைமேட், லேசான ஒரு சாரல் மழை.